அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி 108 திவ்ய மூலிகை திரவியங்களால் அபிஷேகம். 51 திருவாசக பதிக பாடலை பாடி சிவனடியார்கள் வழிபாடு. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே சூடியூர் கிராமத்தில் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி 108 மூலிகை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. சூடியூரில் இருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுக்கு மாலை தொடுத்து கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் சூடியூர் என பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. முன்னதாக சிறப்பு யாகசாலை நடைபெற்றது. இதனை அடுத்து சாத்தார் உடைய ஐயனார் கோவிலில் இருந்து பக்தர்கள் பால்குடம், பாரி, 108 அபிஷேக திரவியங்களும் மண்கலைய கூடங்களில் சுமந்தவாறு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு மூலவருக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தனர். பின்னர் பூஜிக்கப்பட்ட புனித நீரை கைலாய வாத்தியங்கள் முழங்க மற்றொரு புறம் சிவனடியார்கள் திருவாசகம் பாடவே சிவாச்சாரியர்கள் கோவிலை வலம் வந்து மூலவருக்கு புனித நீரால் அபிஷேகம் நடைபெற்று பக்தர்கள் மீதும் தெளிக்கப்பட்டு பஞ்சமுக தீப ஆராதனைகளும் காண்பிக்கப்பட்டன. பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.